Hi friends, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா மகாதேவி கார்மெண்ட்ஸ் தாங்க. சூப்பரான ரெடிமேட் பிளவுஸுங்க. ரெடிமேட் பிளவுஸ் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி எப்படி இருக்கும், சைஸஸ் நமக்கு ஃபிட்டா இருக்குமா அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் இருக்கும். ஆனா இங்க சைஸஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். இங்க வந்து மாடல் எல்லாம் எல்லா டைப் ஆஃப் மாடல் இருக்கு. நீங்க எந்த type of sarees, silk sarees ஆகட்டும், ஃபேன்சி சாரீஸ் ஆகட்டும், டெய்லி வேர் சாரீஸ் ஆகட்டும், பிரைடல் சாரீஸ் ஆகட்டும், எந்த டைப் ஆஃப் நீங்க சாரீஸ் கொண்டு வந்தாலும் மேட்சிங் பிளவுசஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கும். அவ்வளோ லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவியில இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் நம்ம பார்க்க போறது சில்க் பிளவுஸ்.
Two by two by without.
இது டூ பை டூங்களா? two by two blouse தான். இதுல எவ்வளோ Colours இருக்கு?
இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது, நிறைய கலர்ஸ்.
நிறைய இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. இது ரேஞ்ச் two ninety nine, but quality செம்மையா இருக்கு.
இது வந்து two ninety nine
இங்க பாருங்க, உள்ள ஃபுல்லாமே அவ்வளோ நீட்டிங்கா ஸ்டிச்சிங் இருக்கு, எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்கு.
without line.
டூ டபுள் நைன் தான். எங்கேயுமே வந்து உங்களுக்கு அந்த பிசுறு மாதிரி எல்லாம் இருக்காது. ஹூக் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, சிலதெல்லாம் நம்ம இப்படிங்கிறதுக்குள்ள ஹூக் வந்து அப்படியே ஆடும். அவ்வளோ அழகா வந்து பாத்தீங்கன்னா ஃபிட்டிங்கா இருக்கு. இதுல கலர்ஸ் எல்லாமே இங்க இருக்கிறது எல்லாமே கலர்ஸ். இங்க பாருங்க, டூ பை டூல இங்க இருக்கிறது எல்லாமே கலர்ஸ் தான். உங்களுக்கு வந்து என்ன கலர் வேணாலும் எல்லா கலர்ஸ் இருக்கு. இதுல எப்படி சைசஸ்?
Thirty டூலேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது சைஸ்.
ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு. இப்போ நம்ம ஆன்லைன்ல வாங்குவோம், எப்படி சைசஸ் நம்ம கரெக்டா சொல்றது?
நம்ம பிரேசியர் சைஸ் யூஸ் பண்ணுறோம், பிரேசியர் யூஸ் பண்ணுறோம்ல, அதுக்கு முன்னாடி சைஸஸ் வேணால் நம்ம
வாங்கிக்கலாம். அதான் நீங்க பிரைசர் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தேர்ட்டி எயிட் யூஸ் பண்றீங்கன்னா நீங்க பிளவுஸ்ல தேர்ட்டி சிக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட் சைஸ் நீங்க ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் சொன்னீங்களா?
ப்ளஸ் சைஸ் இருக்கும். இதில் வந்து ப்ளஸ் சைஸ் இருக்கும். தேர்ட்டி சிக்ஸ் ஆனால் தேர்ட்டி எயிட் இருக்கும்.
ஓ, பிளஸ் சைஸ். ஓ, பெருசா எடுக்கணுமா?
ஆமாம், ஏன்னா இது காட்டன், பியூர் காட்டன்,
ஓகே ஓகே ஓகே. நம்ம பிரைசர் சைஸை விட ரெண்டு இன்ச்சு பெருசா எடுத்துக்கணும்.
பெருசாக இருக்கும்.
ஓகே, இது ஃபுல்லா two by two, two by two எல்லாம் two double nine rupees. Next நம்ம பார்க்க போகிறது சில்க் காட்டன் பிளவுஸ் தான். செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங் பியூர் காட்டன் லைனிங் கொடுத்துருக்காங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஃபுல்லாமே ஓவர்லாக் ஃபினிஷிங் எல்லாமே இருக்குது. இதுவுமே டூ டபுள் நைனா வித் லைனிங்கோட டூ டபுள் நைனா?
இது டூ லைன்.
வேற லெவல் போங்க. வித் லைனிங்கோடய உங்களுக்கு டூ டபுள் நைன். சைஸஸ் தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது.
இது தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ்
லைனிங்கோட உங்களுக்கு ஸ்டிச்சிங் காஸ்ட்டே ஒரு பிளவுஸ் லைனிங் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணால் ஸ்டிச்சிங் காஸ்ட்டே செவன் ஹண்ட்ரட் பக்கம் வரும். பட் உங்களுக்கு ஃபேப்ரிக்கு, லைனிங்கு, ஸ்டிச்சிங் காஸ்ட் எல்லாம் சேர்த்தியே டூ டபுள் நைன் ருபீஸ் தான். இதுலேயும் சைஸஸ் இருக்குது. இதில் கலர் சார்ட்ஸ் நான் அப்படியே காமிக்கிற பாருங்க. எல்லா கலர்ஸுமே இருக்குங்க பாருங்க. இது ஃபுல்லாக க்ரீனு, க்ரீன்லேயே லைட் க்ரீனு, டார்க் க்ரீனு. இது வந்து பாருங்க mehndi colour, parrot green, leaf green, எல்லா டைப் ஆஃப் க்ரீன் கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இப்போ ரெட் ஷேட்லேயே வந்து பாருங்க டார்க் ரெட்டு, பிளட் ரெட்டு, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பீச் கலர், ப்ளூ கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ அந்த மாதிரி இருக்கு. பர்பிள்லேயும் வந்து பாருங்க, இதெல்லாம் ஒரே மாதிரி தெரியுது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் லிட்டில் பிட் டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, ப்ரௌன் கலரு, சாக்லேட் கலர், எல்லா டைப் ஆஃப் கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது எல்லாமே சேம் ரேட்டுங்களா?
சேம் ரேட்டு தான், கொஞ்சம் வேரியேஷன் வரும்.
எல்லாமே டூ டபுள் நைன்.
இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் இந்த மாதிரி என்னும் போது கொஞ்சம் வேறு.
பெரிய சைஸ் போது நமக்கு ரேட்டு வந்து டிஃபர் ஆகும்.
வேரியேஷன்.
பட் இதோட ரேட் எல்லாமே டூ டபுள் நைன் ருபீஸ் தான். நீங்கள் ப்ளஸ் சைஸஸ் எடுக்கும் போது மட்டும் ரேட் டிஃபர் ஆகும். இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மகாதேவியில் இருக்க. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அஃபோர்டபுள். இதெல்லாம் ஹனி கலருங்க. ஹனி கலர்ஸ் எல்லாம் ரொம்ப ரேரு. உங்களோட சாரீஸ்க்கு மேட்சிங்காக நீங்கள் கலர்ஸ் சூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணீங்க. ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்கும். குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டி இருக்கும். இப்போ எங்களுக்கு காட்டன் ப்ளவுஸ் வேணும், காட்டன்ல எங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே ஃபுல்லாக இருக்கிறது காட்டன். இல்லை எங்களுக்கு எல்போ ஸ்லீவ் மாதிரி வேணும், ரொம்ப ஷார்ட் ஸ்லீவ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் எல்போ ஸ்லீவ்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் வரும். இப்போ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவ் வித் லைனிங்கோட இருக்குங்க. நீங்கள் பிளைன் சாரீஸ்க்கெல்லாம் இது வேர் பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டன் கலர் இருக்குது, இதெல்லாம் க்ரீன் கலர் பாருங்க. ஒரு ஒரு ப்ளவுஸுமே நம்ம நிறைய சாரீஸ்க்கு பேர் பண்ணலாம். இது ஒரு வார்லி டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது எல்லாமே பட்டு சாரிக்கு நம்ம மேட்ச் பண்றது. இதுல எவ்வளோ கலர் வெரைட்டிஸ் இருக்குங்க இந்த பிளவுஸ்ல?
இதுலேயும் உங்களுக்கு மெயின் கலர்ஸ் இருக்குது. மெரூன், நேவி ப்ளூ, ஆமாம், காட்டன் ப்ளவுஸ்.
ஓ, எல்லாமே மெயின் கலர்ஸ். ஓகே, இதெல்லாம் காட்டன் பிளவுஸ் இல்லைங்களா? இது வித் லைனிங். ஸ்டிச்சிங் பாருங்களேன், நம்ம எடுக்கும் போதே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. செம்மையா இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்கு. நம்ம டைலர்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ண மாதிரி பாருங்க. அடிஷ்னலாக மூணு ஸ்டிச்சஸ் அண்ட் ஓவர்லாக் கூட இருக்கு. அவ்வளோ சூப்பர் ஃபினிஷிங். ஒவ்வொரு மாடல்லையும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்கும் இல்லைங்களா?
கலர்ஸ் இருக்கு, மல்டி கலர்ஸ் இருக்கு.
மல்டி கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஒரு பாந்தினி டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரேட்டு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான். இங்க பாருங்க, வித் லைனிங் வித் லைனிங்கோடய வந்து பாத்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ். வாவ், ஒரு ரெட் கலரோ இல்லை ஒரு பிளாக் கலர் பிளைன் சாரீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி பிளவுஸ் பேர் பண்ணி போட்டிங்கன்னா வேற மாதிரி இருக்குது. பாருங்க கலம்கரி, ஐயோ இதெல்லாம் வேற லெவல்ல இருக்குங்க. சூப்பரா இருக்கு. எல்லாமே இப்போ நியூ கலெக்ஷன் தான். அவ்வளோ அழகா இருக்கு. ஃபினிஷிங் பாருங்க, முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வித் லைனிங்கோடைய three seventy five. Extra fabric, extra stitches and hook எல்லாமே குவாலிட்டி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பியூர் காட்டன் தான். இது பாருங்க, கொஞ்சமா எங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் வீவிங் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே நீங்க டெய்லி வேர் சாரீஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஒர்க் சாரீஸ்க்கெல்லாம் பேர் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயே கலர் சார்ஜ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. காட்டன் ப்ளவுஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ப்ளவுசஸில் இருக்குது. த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வித் லைனிங்கோட ஃபேப்ரிக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு மீட்டர் ஃபேப்ரிக்கே வந்து உங்களுக்கு அவ்வளோ காசு ஆகும். வித் லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாதேவியில வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஐயோ இதெல்லாம் பாருங்க அப்பா, என்ன கலரு. ஒரு பிளைன் ஒயிட் சாரீஸோ இல்லை நீங்கள் வந்து பிளைன் ப்ளூ சாரீஸோ நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய சைஸ் தான். ரேட்டு பாருங்க, ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் தான். எல்லாமே சைஸஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடியோ கால் போட்டு கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு வார்லி டிசைனுங்க, அதாவது சில்க் ஃபேப்ரிக்ல ஒரு வார்லி டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வார்லி டிசைன் ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவ் வரும். ஒரு டென் இன்ச்சஸ்க்கு மேலேயே ஸ்லீவ் வரும். வித் லைனிங்கோட இருக்கு. அழகா நூல் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு. இந்த மாதிரி பட்டு பிளவுஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குப்பா. இதெல்லாம் கலர் பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு காப்பர் ஒர்க் சாரீஸ்க்கெல்லாம் நீங்க போடலாம். வித் லைனிங்கோடய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா தான்.
Four fifty five rupees தான். அவ்வளோ குவாலிட்டி, அவ்வளோ சூப்பர் மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே பட்டு பிளவுஸ் தான். செம்ம சூப்பருங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மகாதேவியில் வந்திருக்கு. அதான் நீங்கள் எந்த சாரீஸ் கொண்டு வந்தாலும் எங்களுக்கு மேட்சிங் கிடைக்கலன்னு சொல்லவே முடியாது. எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. எல்லாத்துக்குமே நீங்கள் மேட்சிங் கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். Five ninety five. இது லைனிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பட்டு ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா மட்டும்தான். இதுலேயும் நிறைய மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. காட்டன் ப்ளவுஸ் இது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக ஷோ பண்ணியிருக்கிறது எல்லாமே காட்டன் ப்ளவுஸ் தான். அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பாருங்க, ஒரு செக்குடு டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. பிளைன் சாரீஸ் நம்ம போடும்போது இந்த ப்ளவுஸுமே அழகா தெரியும். நம்ம வேர் பண்ணியிருக்கிற சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா எடுத்து காமிக்கும். இது மட்டும் இல்லை, இனிமே கொஞ்சம் எங்களுக்கு ஸ்லீவ் லென்த்தாக வேணும் அப்படின்னா இங்கே பாருங்க, நல்ல ஒரு த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் ப்ளஸ் சைஸுங்க. வாவ், இது பாருங்க, வெறும் நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. நல்லா த்ரீ ஃபோர் ஸ்லீவோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நானூற்றி நாற்பத்தி அஞ்சு நல்ல ஒரு யூனிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாடலே கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கும். சேம் மாடல் யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாமே வித் லைனிங்கோட எல்போ ஸ்லீவ், எல்போ கூட த்ரீ ஃபோர்த்தே வரும் போல இருக்கு. நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். இது மட்டும் இல்லை, இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்கு. பிரிண்டட் பிளவுசஸ் இருக்கு. இது எல்லாமே காட்டன் பிளவுசஸ் தான். இதெல்லாம் பாருங்க, பியூர் காட்டனுங்க. பிளைன் சாரீஸ்க்கெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். எல்லாமே பியூர் காட்டன் பிளவுசஸ் தான். சூப்பர் சூப்பர் கலர் சார்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவியில அவைலபிளா இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே டூ பை டூல உங்களுக்கு வந்து சைசஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, நல்லா ஒரு கிராண்ட் சாரீஸ், பட்டு சாரீஸ்க்கெல்லாம் கொஞ்சம் த்ரெட் ஒர்க் பண்ண மாதிரி, மிரர் ஒர்க் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்குங்க, சூப்பரா இருக்கு. இங்க ஃபுல்லாமே பாருங்க, உங்களுக்கு பிரைடல் கான்செப்ட் ஃபுல்லாமே சில்க் பிளவுஸ் பேஸ் கொடுத்துருக்காங்க. பிங்க் ஷேட்லயே வந்து பாருங்க, எவ்வளோ பிங்க் கலர் பாருங்க. உங்களுக்கு வந்து சில்க்ல கொடுத்துருக்காங்க, த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒயிட்ல எவ்வளோ மாடல் இருக்கு பாருங்க. லேஸ் ஒர்க் வேணும்னா லேஸ் ஒர்க்கு, இல்லை எங்களுக்கு வந்து மிரர் ஒர்க் மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி மிரர் ஒர்க்கு சூப்பரா இருக்கு பாருங்க. இது மாதிரி மிரர் ஒர்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க பர்பிள் ஷேட்ல, இது எல்லாமே பர்பிள் தான். பட் பார்க்கும்போது பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல், சேம் ரிப்பீட்டட் டிசைனே இல்லை, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாடல்ல உங்களுக்கு வந்து இருக்கு. லீஃப் டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நிறைய மாடல். இதெல்லாம் பாருங்க ப்ளஸ் சைஸுங்க, நல்ல பெரிய சைஸஸா வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரேஞ்ச் வந்து பாருங்க வெறும் ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா தான். வித் லைனிங்கோடய உங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். மிரர் ஒர்க் மாதிரி வேணும், கொஞ்சம் கிராண்டா வேணும்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே கலர் சார்ஜ் இருக்கு. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்ச் வைஸ்ல வருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ரேஞ்ச் வைஸ்ல வரும். இதெல்லாம் கிராண்டா இருக்கு. சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தான் வித் லைனிங்கோட ஃபுல் ஹெவி ஒர்க்குங்க. நீங்க நிறைய சாரீஸ்க்கு வந்து பேர் பண்ற மாதிரி இந்த பிளவுசஸ் எல்லாம் இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, வா டிஷ்யூ ஃபேப்ரிக்குங்க. டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இதுலயும் கலர் சார்ஜ் வந்து பாத்தீங்கன்னா கோல்டனு, ரோஸ் காப்பரு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா copper colour, green colour, peach colour, நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஷ்யூ பிளவுஸ்லேயே இருக்கு. இது த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான், முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் உங்களுக்கு லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் இங்க இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டிஷ்யூ பிளவுஸ் தாங்க. One of the trending model சொல்லலாம். இப்போ எங்க பார்த்தாலும் இந்த பிளவுஸ் தான் எல்லாருமே போடுறாங்க. மெயினா என்னன்னா பட்டு சாரீஸ்க்கு, ஃபேன்சி சாரீஸ்க்கு, டிசைனர் சாரீஸ்க்கு, ஒரு பிளைன் சாரீஸ்க்குமே இந்த பிளவுஸ் ரொம்பவே ஆப்டா இருக்குங்க. இது வித் லைனிங்கோட உங்களுக்கு ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். பேக் நெக்கு நல்ல ஒரு யூ நெக்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவும் வந்து பாத்தீங்கன்னா டென் டு டுவெல் இன்ச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீவ் லென்த் இருக்கு. இதுலேயே கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சைசஸ் இருக்கு. பேடட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நீங்க பேடட் வேண்டாம் அப்படின்னா நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுலேயே கலர் சார்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க பாருங்க. இதோட ஹைலைட்டே என்னன்னா டபுள் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஃப் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. உள்ள யூஸ் பண்ண லைனிங்குமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேம் ரேஞ்சு தான். நம்ம சாரி வந்து சிம்பிளா போட்டாலும் இந்த மாதிரி ஒரு பிளவுசஸ் போடும்போது சாரியும் ஹைலைட்டா காமிக்கும், பிளவுஸுமே அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க, நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்குங்க. ஒன்னு ரெண்டு அப்படின்னா நம்ம தனித்தனியா காமிக்கலாம். எக்கச்சக்கமான கலர் சார்ட்ஸ் இருக்கு. இது பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே உங்களுக்கு ஐநூத்தி ஐம்பத்தொன்பது, ஐநூத்தி தொண்ணூத்தொன்பது இந்த மாதிரி ரேஞ்சு தான். இதுலயுமே சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, எனக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான பிளவுஸ்ன்னு சொல்லலாம். ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸுங்க. இப்போ வந்து பிளவுஸே வந்து ஈஸி டு வேர் போடுறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நார்மலா ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனா அந்த மாதிரி வரும். பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்கரி மாடல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஈஸி டு வேர் தான். நம்ம சுடிதார் போடுற மாதிரியோ இல்லை டிஷர்ட் போடுற மாதிரியோ போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு சின்னதா வாங்கணும் இல்லையா? உங்களோட ரைசர் சைஸஸ் விட நீங்க ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு சின்னதா வாங்கணும். ஒரு இன்ச்சு எப்படி சிங்கிள் டிஜிட் வருமா? ஓகே, இப்போ தேர்ட்டி எயிட் யூஸ் பண்றேன்னா தேர்ட்டி செவன் வாங்கணும்.
Thirty six thirty six.
அப்போ டூ டிஜிட் தானே வரும். டூ டிஜிட்ல, அதாவது நீங்க தேர்ட்டி எயிட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா இதுல வந்து நீங்க தேர்ட்டி சிக்ஸ் வாங்கிக்கலாம். நல்ல ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக். இது நான் போட்டே காமிச்சிருக்க போன வீடியோல. அவ்வளோ ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லி ஃபேப்ரிக்குங்க. இதுலேயே எக்கச்சக்கமான கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ பிளவுஸ்ன்னு எடுத்துட்டா நம்ம மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் தாராளமா இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெரைட்டிஸ் வந்து நம்ம மகாதேவியில இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.